அன்பு கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த நம்ம ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இல்லை கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவம்னு பேர். இந்த பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். இந்த பன்னெண்டு கட்டங்கள்லாம் பன்னெண்டு மாசம். ஒரு ஒரு கட்டத்துக்கு முப்பது டிகிரி, அதான் வந்து முப்பது நாள். இந்த பன்னெண்டு கட்டத்தையும் சுத்தி வந்ததுன்னா, சூரியன் சுத்தி வந்ததுன்னா ஒரு வருஷம். இதை வந்து நமக்கு இது டைம் மிஷின் மாதிரி. அப்போ நீங்க பிறந்தப்ப எங்க இருந்தது, இன்னைக்கு எங்க இருக்கு இப்படின்றத வந்து நம்ம கணிச்சு கொண்டு வர்றது தான் நம்ம வந்து அந்த ஜாதகம், தசாபுத்திகள் இதெல்லாம் நம்ம சொல்றோம். ஸோ இது வந்து ஒரு டைம் மிஷின் மாதிரி, காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பேரு. இந்த கும்பராசிக்கும் அதிபதி யாரு அப்படின்னா சனி பகவான் தான். இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தா அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் இதெல்லாம் இருக்கு. இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான்னாலும் இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சாரி அந்த ராசிக்கு கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான்னாலும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய். அதே மாதிரி சதய நட்சத்திரத்துக்கு ராகு, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு பகவான். இதான் வந்து இந்த நட்சத்திரங்களுடைய அதிபதிகளா இருக்காங்க. பொதுவாக வந்து இந்த ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி குரு பகவான். அதனால வந்து இவங்களுக்கு பொதுவாக வந்து வாக்கு, வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால இவங்களுக்கு பொதுவாக குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கை, இவங்க வந்து பேச்சுனாலே இவங்களுக்கு பிரச்சனைகளும் வரும். அதே நேரத்தில் அதுதான் இவங்களுக்கு பலமும் கூட. அதனால அதெல்லாம் நல்லா இருக்கும். அதனால பொருளா பொருளாதாரத்துல வந்து பொதுவாக கும்பராசிக்காரங்க மிக சிறப்பாக இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் ரெண்டுக்குமே அதிபதி குரு பகவான், அவர் தான் தனகாரகன். அதனால வந்து இவங்க பொதுவாக பொருளாதாரத்துல இவங்க நல்ல ஏற்றங்கள் இருக்கும் வாழ்க்கையில. இவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே இவங்களுக்கு இவங்க இப்போ இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது சின்ன வயசுலேயே வந்து இவங்களுக்கு ராகு தசை வரும். எங்களுக்கு இள வயசுலேயே ராகு தசை வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தை தவிர்த்து பூரட்டாதி குரு தசை வரும். ஆனால் சின்ன வயசுலேயே சனி தசை வந்துடும். ஸோ ராகுவும் சனியும் ஒரே மாதிரி பலன் தருவாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து இவங்களுக்கு இள வயதில் ஒரு சில கஷ்டங்கள் இருந்தாலும், இள வயதில் வந்து ஒரு சில பேர் ஒரு சில கஷ்டங்கள் பட்டாலும் பிற்கால வாழ்க்கை வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களுக்கு ராகு உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தாருன்னா இள வயதும் நல்லா இருக்கும், பிற்காலமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தாருன்னா இள வயதும் நல்லா இருக்கும், பிற்காலமும் நல்லா இருக்கும். அதனால வந்து இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இவங்களுக்கு மூணாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய். அதே மாதிரி இவங்களுக்கு பத்தாம் இடத்து தொழில் ஸ்தானாதிபதியும் செவ்வாய். அதனால் பொதுவாக வந்து இவங்க தொழில் இதெல்லாம் வந்து அதில் வந்து வேலைகள் இதில் வந்து குழம்பக்கூடிய ஒரு அவசரப்படக்கூடிய ஒரு பதட்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் வந்து இவங்க நிதானமாக இருந்து அவசரப்படாமல் பதட்டப்படாமல் நிதானமாக அந்த காரியங்களை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து குழம்பாமல் குழப்பம் அடையாமல் செஞ்சாங்கன்னா அந்த காரியத்தில் வெற்றி இவங்களுக்கு தான். குழப்பம் அடைஞ்சாங்கன்னா அந்த காரியத்தில் தோல்வியும் இவங்களுக்கு தான். அதனால் வந்து குழப்பம் அடையாமல் இருக்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. அதுக்காக தான் அவசரப்படக்கூடாது, நிதானப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், பதட்டப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு அடுத்து வந்து நாலாம் இடத்துக்கு அதிபதி நாலுன்ற சுக்கிரன்றதுனால உங்களுக்கு வீடு, வாகனங்கள், யோகம் அதெல்லாம் நல்லா இருக்கும். இவங்க பிறந்த உடனே இவங்க வீ இவங்க அப்பா அம்மாவுக்கு வீடு இல்லைன்னா இவங்க பிறந்தோடனே வீடு வீடு உண்டாயிடும். அதனால வந்து வீடு, வாகனங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த சுக்கிரன் தான் பாக்கியஸ்தானாதிபதி, ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதி அவர் தான். அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வீடு, வாகனங்கள், நிறைய வீடு வாங்குவாங்க. நிறைய இவங்க வாழ்க்கையில நிறைய வீடு, வாகனங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும், நிறைய வாங்கவும் செய்வாங்க. இவங்களுக்கு அதே மாதிரி ஆறாம் வீட்டுக்கு அதிபதி கும்பராசிக்கு சாரி ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி புதன், அது அவரு தான் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி ஆகிறார். அதனால புதன் ஐந்துக்கும் எட்டுக்குன்றதுனால இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு பொதுவாக குழந்தைகள் அப்படின்றோன்னா பிறக்கிறதுல வந்து கொஞ்சம் டிலே ஆகும். இவங்களுக்கு பிறக்கிற குழந்தை பெண் குழந்தை அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பொதுவாக நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து வ வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் இவங்க இந்த ராசியில் சேர்ந்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் நிறையா வரும். அதனால் அவங்க அதெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். அதனால் அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணிக்கணும். ஆனால் நான் ஆனால் அதே சமயம் எக்ஸசைஸ் ஓவராக பண்ணாலும் உங்களுக்கு ஆகாது, அதையும் அவங்க புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த ராசி இருந்தவங்க அந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பொதுவாக அவங்க குடுக்கல் வாங்கல்ல வந்து பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் வந்துடும். அந்த மாதிரி வந்து இப்போ ஆடிட்டராக இருந்தாங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நல்லா வந்துடும், நல்லா முன்னேறி வருவாங்க. ஒரு காலகட்டத்தில் ஏதான ஒரு பிரச்சனை இல்லை, பெரிய டவுன்ஃபால் ஏற்பட்டுரும். அதனால் வந்து அந்த ஏன்னா அவர் தான் புதன் தான் ஐந்தாவது வீட்டுக்கும் அதே மாதிரி எட்டாவது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால இவருக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அதனால ஒரு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அடிக்கடி வரும். மூச்சு குழாயை அடைக்கிறது, மூக்கு அடைக்கிறது, தலைவலி வர்றது, தலை சுத்துறது, சைனஸ்ஸு இந்த மாதிரியான பிரச்சனைகள், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மாதிரி ஜாயிண்ட் பிரச்சனைகள் இதெல்லாம் இவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி வந்து இவங்க பிறந்ததுக்கப்புறம் இவங்க அம்மாவுக்கு உடல்நிலை கோளாறுகள், பாதிப்புகள் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி இவங்களுக்கு வந்து ஏழாவது வீட்டுக்கு அதிபதி வந்து சூரியன். அதனால் வந்து இவங்களுக்கு பொதுவாக வந்து தந்தை தானம் நல்லா இருக்கனால தந்தையினால இவங்களுக்கு நல்ல உயர்வுகள் உண்டு. தந்தையினால இவங்களுக்கு நிறையா லாபங்கள் உண்டு. அதனால் வந்து இவங்க வந்து அப்பாவோடய இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களோட இயற்கையான குணமாக இருக்குது. இது மாதிரி வந்து பொதுவாக அப்படி சுற்றி எல்லா நமக்கு இதையும் நம்ம பார்த்துட்டோம்னாலே பொதுவாக கும்பராசிக்காரங்க மன ரீதியில் பார்த்தோம்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது தெரியாது. ஆனால் அதை வந்து அவங்க வெளியில் சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து அதில் சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால் எந்த ஒரு காரியத்தையும் சொல்லாமல் செஞ்சதுக்கப்புறம் சொல்கிறது இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வெற்றிகளை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். அது மாதிரி நிதானமாகவும் அவசரப்படாமல் பொறுமையாகவும் இவங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்களுடைய பொருளாதார நிலையும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இவங்களுக்கு வந்து வக்கீல் தொழில், சட்ட மேலாண்மை இது நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். ஏஜென்சி ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறது நல்லா இருக்கும். அது மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் அந்த துறைகள் நல்லா இருக்கும். கலைத்துறை நல்லா இருக்கும். வே வேளாண்மை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்கள், அதாவது அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங்னு சொல்கிறாங்க, அந்த விவசாயம், அது மாதிரி அலுவலக நிர்வாகம், ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர், இந்த மாதிரியான விஷயங்களை இதெல்லாம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள்னு பார்த்தோம்னா ரிஷபம், மிதுனம், துலாம் அந்த ராசியெல்லாம் பொருந்தும். பொருந்தாத நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு பரணி, மிருகசீர்ஷம், சித்திரை, ரேவதி பொருந்தாது. சதய நட்சத்திரத்தை ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி பொருந்தாது. பூரட்டாதி நட்சத்திரத்து பரணி, உத்திரம், ரேவதி பொருந்தாது. பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு முருகன், ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரம் முருகன். இவங்களுக்கு உகந்த திசை கிழக்கு தெற்கு. உகந்த நம்பர்கள் ஒன்று மூணு ஆறு நம்பர்கள் நல்லா இருக்கும். செவ்வாய், புதன், வெள்ளி கிழமைகளும் பச்சை சிவப்பு நிறங்களும் இவங்களுக்கு உகந்ததாக இருக்கு. சதய நட்சத்திரம் நாகதேவதை, சர்ப்ப சம்பந்தப்பட்ட கோயில்கள் இதெல்லாம் வழிபடுறது, ஆதிசேஷன், ராகுகேது பரிகார ஸ்தலம், நாகநாத சுவாமின்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில்கள் இதெல்லாம் வழங்குறது வணங்குறது சதய நட்சத்திரம் நல்லது. வடக்கு தெற்கு வாசல் நல்லா இருக்கும். ரெண்டு நாலு அஞ்சு நம்பர்ஸ் நல்லா இருக்கும். திங்கள் புதன் வெள்ளி கிழமைகள் நல்லா இருக்கும். நீல கலர் வெள்ளை கலர் நல்லா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சிவன் முருகன் கோயில் வழிபடுறது நல்லா இருக்கும். கிழக்கு தெற்கு வாச திசைகள் நல்லா இருக்கும். ஒன்று மூணு ஆறு ஒம்பது இந்த நம்பர்ஸ் நல்லா இருக்கும். செவ்வாய் புதன் வெள்ளி இந்த கிழமைகள் நல்லா இருக்கும். சிவப்பு மஞ்சள் இந்த கலர் நல்லா இருக்கும். பொதுவாக வந்து இந்த ராசியில உள்ளவங்க அந்த தெய்வங்களை வழிபட்டு வாழ்க்கையில எல்லா விதத்திலையும் வெற்றி அடையணும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.